முரணானவையெல்லாம் நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றல் அற்றிடட்டும். சித்தர் நெறிக்கு எதிரானவையெல்லாம் நலியட்டும் எளியட்டும் அகன்று ஆற்றல் அற்றிடட்டும். சித்தர் நெறிக்கு பகையானவையெல்லாம்
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றல் அற்றிடட்டும். சித்த
ஓம் நசி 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 ஓம் மசி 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 ஓம் கருக்களே போற்றி, ஓம் குருக்களே போற்றி, ஓம் கருக்களே போற்றி, ஓம் திருக்களே போற்றி, ஓம் தாத்தாக்களே போற்றி, ஓம் ஆத்தாக்களே போற்றி, ஓம் அம்மையப்பன்களே போற்றி, ஓம் பிண்டத்தவர்களே போற்றி, ஓம் அண்டத்தவர்களே போற்றி, ஓம் பேரண்டத்தவர்களே போற்றி, ஓம் அண்ட பேரண்டத்தவர்களே போற்றி, ஓம் மானுட உணவு பிழைக்கட்டும், ஓம் மனித பற்றும் ஒற்றுமையும் பொலிவுறட்டும், ஓம் சக்தி சக்தி சித்தி எழுச்சியுறட்டும், ஓம் சமத்துவ சகோதர தத்துவம் செழிச்சியுறட்டும், ஓம் பொது உடைமை ஞானம் எழுச்சி அடையட்டும், ஓம் ஆவி ஆன்மா ஆருயிர் வளமாகட்டும், ஓம் அன்பும் அமைதியும் நன்மையாகட்டும், ஓம் நிறைவும் நிம்மதியும் நிறைவாகட்டும், ஓம் ஆன்மநேய ஒருமைப்பாடு ஓம் அருளாட்சி தழைத்திடட்டும். ஓம் அருளாட்சி செழித்தோங்கட்டும்.
கார்ல வச்சுட்டு வந்து
ஓம் அருளாட்சி பயன் நல்கட்டும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
ஐயா ஐயா அப்படிங்க.
நீ நீ அந்த கத்திரிக்காய்
ஸ்டிக். ஆ, கத்திரி கொடுங்க.
போட்டோ எடுங்க, வீடியோ போடுங்க, போட்டோ எடுங்க.
அருள்மிகு வெள்ளை விநாயகர் ஆலயம். இனத்துணை பரிவார தெய்வங்களான வலம்புரை வலம்புரி விநாயகர், பாலமுருகன், அது மூசிக வாகனம். இந்த ஆலயத்தின் அருகிலே அப்படியே பார்க்கும் பொழுது திரு அண்ணாமலையார் அவர்களுடைய பின்புற கோபுரம். அப்படியே திரும்பி பார்க்கும் பொழுது கிரிவலை பா கிரிவலம் வருகின்ற பாதை, பக்தர்கள் கிரிவலம் வருகின்ற பாதை இது. இதன் வழியாக இதன் அருகிலே நம்மளுடைய பதினெண் சித்தர் மடம்பீடம் தலைமையில் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் பதினெண் சித்தர் அருளிய மந்திரங்களின் விளக்கங்களை பொதுமக்களுக்கும் பக்தர்களும் பக்தர்களுக்கும் தெரிவிப்பதற்காக இந்த இடத்திலே நமது இயக்கத்தின் சார்பாக ஒரு மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு அங்காடி ஏற்பாட்டு ஏற்பாட்டு ஏற்படுத்தியுள்ளோம். ஒரு அங்காடி ஏற்பாடு செய்துள்ளோம். அதனுடைய இடம்தான் இது. இன்று தான் ஆரம்பித்துள்ளோம். புதிதாக ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு பேரருள்மிகு ஒன்னாவது பயன் சித்தர் பீடாதிபதி ஆதிசிவனார், பேரருள்மிகு பதினோராவது பயன் சித்தர் பீடாதிபதி தாத்தா காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள், பேரருள் மிகு பனிரெண்டாவது பயன் சித்தர் பீடாதிபதி குருதேவர் அரசவை கருவூரார் அவர்கள்.
ஓம் அனைத்து வகையான அம்மை அம்மன்களே போற்றி. ஓம் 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 நம சிவாய.
ஓம் ஆதி சக்திகளே போற்றி. ஓம் சிவாவாசி போற்றி.
ஓம் வாசி சிவா போற்றி. ஓம் சிவ வசி போற்றி. ஓம் வசி சிவா போற்றி. ஓம் அனைத்து வகையான கடுமைகளும் கேடுகளும் கொடுமைகளும் தீமைகளும் பாதிப்புகளும் தடுக்கப்படட்டும், அகற்றப்படட்டும், அழித்தொழிக்கப்படட்டும். நசி நசி மசி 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 மசி. ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.
வள்ளி நிலை.
ஓம் திங்களே சந்திரனே.